அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதர்களின் உள்ளங்களை காயப்படுத்தாதீர்கள், மாறாக அவர்களின் உள்ளங்களை அன்பான முறையில் வழிநடத்துங்கள். யாரையும் புண்படுத்தும் முன் நினைவில் கொள்ளுங்கள், அவர்கள் சிந்தும் கண்ணீருக்கு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பதில் கூற வேண்டும். அல்லாஹ் கூறுகிறான், ஒரு விசுவாசி தன் சகோதரனை இழிவாக நினைப்பது கூட பாவமாகும். இஸ்லாம் எமக்கு சொல்லித்தந்த விடயம், மனிதர்களை காயப்படுத்தாதீர்கள், அவர்களின் இதயங்களை உடைக்காதீர்கள். ஏனெனில் அந்த மனக்காயம் நம்முடைய வழிபாட்டின் நன்மைகளை இல்லாமல் செய்துவிடும். ஒரு பெண்ணின் இதயத்தை நீ உடைத்தால் மலக்குகள் நீ நடக்கும் ஒவ்வொரு அடியிலும் உன்னை சபிப்பார்கள். ஒரு ஆண் தனது குடும்பத்திற்காக உழைத்து மன அழுத்தத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனை நிந்தித்து அவனது உழைப்பை இகழ்ந்து விட்டால் அது பெரிய அநியாயமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லீமை காயப்படுத்துவது அவனை கொல்லுவதற்கு சமனாக ஆகும். ஒரு விசுவாசி சகோதரனின் மனதை நோக்கமாக காயப்படுத்துவது கூட ஹராம். ஒரு கல்லை கடல்ல எரிஞ்சா அது எப்படி மேலே வராதோ அதே போலதான் அந்த மனிதன்ட மனதை நீங்க உடைச்சா அவன் மன்னித்தாலும் அந்த காயம் உள்ளத்துல இருக்கும். அந்த காயத்தை அல்லாஹ் பார்த்து கொண்டிருப்பான். எனவே நாம் அறிந்தும் அறியாமலும் எத்தனையோ மனங்களை உடைத்திருப்போம். நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் இழைத்த பிழைகளை பொறிந்து கொண்டு எங்கள் வாழ்க்கையை சீர்படுத்தி சிறந்த மனிதர்களாக மாற்றி அருள் புரிய வேண்டும். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.